அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா தளவானூர் குடைவரை கோயிலில் இருக்கிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா விழுப்புரம் மாவட்டம் தளவானூர் அப்படின்ற ஊரில் வந்து இருக்குது. இந்த தளவானூர் குடைவரை கோயில் வந்து சத்ரு மல்லேஸ்வரர் குடைவரை கோயில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த குடைவரை கோயில் அப்படின்னு பார்த்தோன்னா இதனுடைய முகப்பு வந்து தெற்கு நோக்கி இருக்குது. ஸோ இது கிழக்கு, இது மேற்கு, அது பின்னாடி இருக்கிறது வடக்கு, இது வந்து தெற்கு. ஸோ இதனுடைய முகப்பு வந்து தெற்கு நோக்கி இருக்குது. இது வந்து முப்பத்தி ரெண்டு அடி நீளம் இருக்கா. தரைமட்டத்திலிருந்து மூணு புள்ளி அஞ்சு அடி உயரத்தில் வந்து இந்த குடைவரை கோயில் வந்து கட்டியிருக்காங்க. இதில் இதனுடைய முகப்புல பார்த்தோம் அப்படின்னா முதல் வரிசை தூண் மட்டும்தான் இருக்குது. இதுதான் வந்து முதல் வரிசை தூண். இதில் வந்து ரெண்டு முழு தூண், நான்கு அரை தூண், மொத்தம் ஆறு தூண்கள் வந்து இருக்குது. எப்படி இதில் முழு தூண் அரை தூண் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். இப்போ இதுதான் வந்து முழு தூண். முழு தூண் அப்படின்னா வந்து தனித்து நிற்பவை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து தனிச்சு நிற்கும், எதோட எந்த சுவரோடையும் இணையாமல் தனிச்சு நிற்கும். இது வந்து முழு தூண். அரைத்தூண் அப்படின்னா அதுதான் அரைத்தூண். அரைத்தூண் அப்படின்னா சுவரோடு ஒட்டி வெளிநீட்டி கொண்டிருக்கும் அரைத்தூண், அதாவது பாதி தூண் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இது வந்து முழு தூண். இந்த முழு தூண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சதுரம் கட்டு சதுரம் என்ற அமைப்பில் வந்து இருக்கும். இதுதான் சதுரம். ஸோ இது நாலு பக்கமாக சதுர வடிவில் இருக்கா. அதுக்கப்புறம் இது வந்து கட்டு, எண் பண்ணை கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு பட்டை கட்டு, எட்டு இடத்துல இருக்கும். இது எட்டு பட்டை கட்டு. இதில் வந்து தாமரை பதக்கங்கள் இருக்கும். இது வந்து தாமரை பதக்கங்கள். ஸோ இது வந்து இது ஒரு முழுத்தூண், இது ஒரு முழுத்தூண் ஆயிடுச்சா? ரெண்டு முழுத்தூண் வந்து இருக்குது. இப்போ வந்து அரைத்தூண், இது வந்து அரைத்தூண், அரைத்தூண் வந்து ரெண்டு ரெண்டு அரைத்தூண் வந்து சேர்ந்து ஒரு கோட்டமாக வந்து இருக்குது. இதுதான் வந்து அரைத்தூண். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு அரைத்தூண், இது ஒரு அரைத்தூண், ரெண்டு அரைத்தூண் சேர்ந்து ஒரு கோட்டமாக இருக்குது. இதுதான் வந்து கோட்டம். கோட்டம் அப்படின்னா வந்து என்னன்னா குறிப்பிட்ட எல்லை கொண்ட இடம், நான்கு பக்கமும் சுவரால் சூழப்பட்ட இடம், உட்புறம் குழிந்து இருக்கும் இடம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இருக்கா, உட்புறம் குழிஞ்சு இருக்கும், நான்கு பக்கமும் குறிப்பிட்ட எல்லை இருக்கும். இந்த சிற்பம் அப்படின்னு பார்த்தா இது வந்து புடைப்பு சிற்பம். ஏன் புடைப்பு சிற்பம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, சிற்பத்தில் வந்து ரெண்டு சிற்பங்கள் இருக்குது. முழு உருவ சிற்பம், புடைப்பு சிற்பம். முழு உருவ சிற்பம் அப்படின்னா உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் முழு உருவ சிற்பம். உருவத்தின் முன்பகுதி மட்டும் தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் அது வந்து புடைப்பு சிற்பம். இந்த உருவம் பார்த்தீங்கன்னா அதோடைய ஃப்ரண்ட்டு பக்கம் மட்டும் தெரியும்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிற காரணத்தால் இது வந்து புடைப்பு சிற்பம். இன்னொன்று, இந்த சிற்பம் வந்து திரிபங்க நிலையில இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. எப்படி திரிபங்க நிலை சொல்றாங்க அப்படின்னா, சமபங்க நிலை, திரிபங்க நிலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நிலைகள் வந்து இருக்கு. சமபங்க நிலைனா இந்த ரெண்டு கால் ரெண்டு காலும் நேராக இருந்தது அப்படின்னா அதை வந்து சமபங்க நிலைன்னு சொல்லுவாங்க. திரிபங்க நிலை அப்படின்னா ஒரு கால் நேர், இதை இந்த கால் நேராகுதா, ஒரு கால் சாய்ந்த நிலை, இந்த கால் வந்து சாய்வான நிலையில் இருக்குது, இது வந்து திரிபங்க நிலை ஸோ சொல்கிறாங்க. இன்னொன்று இருக்குது, திரிபங்க நிலைனா திரினா மூன்று, பங்கம் அப்படின்னா கெட்டு போகிறது கிடையாது, மாறுபட்டு நிற்பது. திரிபங்க நிலை என்றுனா மூன்று நிலைகளில் மாறுபட்டு நிற்பது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா கால் இதுலேருந்து ஒன்றா இப்படி சாஞ்சு நிற்குதா, அப்புறம் தலை போகுது, இது வந்து திரிபங்க நிலையில இருக்கக்கூடிய சிற்பம் சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து இந்த சிற்பத்தில் வந்து கைகள் பார்த்தீங்கன்னா கை கைகளில் கைவளை, தோள்களில் தோள்வளை, மார்பில் முப்பரி நூல், இடையில் உத்தரபந்தம். இது வந்து இருக்கக்கூடிய ஒரு சிற்பம். பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த சிற்பத்தை வந்து துவார பாலகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற்காவலர் சிற்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து வாயிற்காவலர் சிற்பம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னா, ஒரு கருவறை இருந்ததுன்னா கருவறையின் வாயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் தான் துவார பாலகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற்காவலர்கள். ஆனால் இது வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா குடைவரை காவலர்கள் சொல்லலாம். ஏன் குடைவரை காவலர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா, குடைவரையிலுடைய முகப்புல இருக்கக்கூடிய சிற்பம் வந்து இந்த ரெண்டு சிற்பங்கள். இது குடைவரை காவலர்கள்ன்றது வந்து திருச்சி கீழ் குடைவரை கோயிலில் பார்த்தோம் அப்படின்னா திருச்சி கீழ் குடை கோயிலை சுற்றி நான்கு குடைவரை காவலர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெண்டு குடைவரை காவலர்கள் இருப்பாங்க. சரி, துவாரபாலகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற் காவலர்கள் அப்படின்னா இந்த குடைவரை கோயிலுக்கு நம்ம உள்ளே போகும்போது இது இருக்குது, கர்ப்ப கிரகம் இருக்குது, அதாவது கருவறை. அதை சுற்றி தான் அந்த துவாரபாலகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற்காவலர்கள் இருக்குது. ஸோ இதை வந்து குடைவரை காவலர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, ஓகே. இப்போ இதுதான் முகப்பு, தெற்கு பக்கம் தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய முகப்புன்னு சொன்னோம். இது கீழே இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஜகதி எண்பட்டை குமுதம் பட்டிகை கொண்ட கண்டம் பாத பந்த தாங்குதளம் என்ற வரிசையில தான் வந்து என்ற வரிசையில் வந்து இது வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. சரி, இப்போ அந்த தூண் இருக்கு. அந்த தூணில் பார்த்தோம் அப்படின்னா அந்த தூணுக்கு மேலே போதிகை, உத்தரம், வாஜனம், கபோதம் இது நாலும் வந்து வரிசையாக இருக்கும். எப்படி இருக்கு அப்படின்னா இதுதான் போதிகை. அது சென்டரில் இருக்கிறது வந்து உத்தரம். போதிகை வந்து உத்தரத்தை தாங்கும் விதத்தில் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. சரி, ஓகே. இந்த போதிகை, உத்தரம், அதுக்கப்புறம் அங்கே ஒரு சின்ன இடம் இருக்குது, வாஜனம். இதில் பார்த்தா தெரியும் நமக்கு வாஜனம். இது சின்னதாக இருக்கா, அது வாஜனம், கபோதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கபோதம் அப்படின்னா வந்து புறா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம குடைவரையை வந்து அசுத்தப்படுத்தக்கூடாது, அது புறா வந்து மலை மேலே உட்காரும், உட்காந்து அது வந்து கழிவுலாம் வெளியேற்றி அதை அசுத்தப்படுத்துன்ற காரணத்தால் வந்து அதை வழி வ அதாவது வளைவான நிலையில் வந்து அதை வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு பேர் வந்து கபோதம். இன்னொன்று ஒன்று இருக்குது. இந்த கபோதத்தில் பார்த்தா அஞ்சு கூடு இருக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு கூடு இருக்கா? அஞ்சு கூடுல அஞ்சு உருவங்கள் இருக்கும். இந்த அஞ்சு உருவங்களை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கந்தர்வர்கள் சொல்கிறாங்க. இது அஞ்சு உருவங்கள் இருக்கிறனால பொதுவாக மக்கள் என்ன சொல்லிடுறாங்க, இது வந்து பஞ்ச பாண்டவர்கள், அதனால இந்த குகை வந்து பஞ்ச பாண்டவர்கள் குகை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா மூணு வாசல் இருந்தது அப்படின்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அஞ்சு இது இருந்ததுன்னா பஞ்ச பாண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பஞ்ச பாண்டவர்கள் மலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா பஞ்ச பாண்டவர் மலை ஏன் சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
சரி, இதை வந்து பஞ்ச பாண்டவர் மலை, பஞ்ச பாண்டவர் குகை, பஞ்ச பாண்டவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க அப்படின்றது வந்து ஒரு பெரிய வரலாறு இருக்குது. புத்தர் அவருடைய சின்ன வயசு பேர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து சித்தார்த்தர். சித்தார்த்தர் வந்து வீட்டை விட்டு வெளியில் வராரு. அதாவது அவருடைய மனைவி குழந்தைங்களை விட்டுட்டு வெளியே வராரு, துறவரம் பூண்டுட்டு வெளியில் வராரு. அப்படி வெளியில் வரும்போது அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு இடத்துக்கு வராரு. அந்த இடத்துல வந்து தங்குறாரு. அது என்ன இடம் அப்படின்னா மகத நாடு. மகத நாட்டின் தலைநகரம் வந்து ராஜகிரகம். அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிம்பிசாரன். ஸோ அவர் மகத நாட்டுக்கு வராரு, ராஜகிரகத்தில் தங்குறாரு. அந்த இடத்தை சுற்றி ஒரு அஞ்சாறு மலைகள் இருக்குது. அதில் ஒரு மலை அப்படின்னு தான் என்ன மலை அப்படின்னா பண்டவ மலைன்றது அதுக்கு வந்து பேர். அவர் என்ன பண்ணுறாரு, மகத நாட்டுக்கு வராரு, ராஜகிரகத்துக்கு வராரு. அந்த பண்டவ மலையில் ஒரு இடத்துல போய் இருக்கிறாரு. அவர் வந்து அந்த ஊருக்குள்ளே நுழையிறார். ஊருக்குள்ளே நுழைய பிச்சை எடுத்து அந்த வாங்கின சாப்பாடை வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த பண்டவ மலையில் உட்காந்து வந்து சாப்பிட்றாரு. இதை வந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒற்றர்கள் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு கொண்டு போய் பிம்பிசாரர்கிட்ட சொல்லுவாங்க, இது மாதிரி ஒரு ஆள் புது ஆள் நம்ம நாட்டில் வந்து வந்திருக்காரு, அவர் வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கார், அவர் ராஜவம்சத்தை சேர்ந்தவர் மாதிரி இருக்கார், ஆனால் அவர் பிச்சை எடுத்து சாப்பிட்றாரு சொன்னோன்னா பிம்பிசாரர் ஸ்ட்ரைட்டாக வராரு, புத்தரை பார்க்குறாரு. புத்தரை பார்த்தோன்னா தெரிஞ்சிருச்சு இவர் வந்து சித்தார்த்தர். அவர்கிட்ட வந்து கேட்குறாரு, நீங்கள் இது மாதிரி ஒரு பெரிய அரசராக இருக்கிறீங்க, இது மாதிரி பிச்சை எடுக்கிறீங்களா, நீங்கள் வந்து உங்கள் நாட்டுக்கு போயிடுங்க, அப்படி இல்லைன்னா என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு நாட்டை தர நீங்கள் ஆட்சி செய்யுங்க அப்படின்னு வந்து பிம்பிசாரர் சொல்லும் போது அவர் சொல்கிறாரு, புத்தர், இப்போ நீ வந்து சொல்கிறது வந்து உன்னை அவமானப்படுத்தும் விதத்தில் இருக்குதுன்னு நினைக்கிறியா, இல்லை என்னுடைய பரிதாப நிலையை கண்டு நீ உண்மையாகவே பரிதாபப்படுகிறாயா அப்படின்னு வந்து புத்தர் கேட்குறாரு. அப்போ வந்து பிம்பிசாரர் சொல்கிறாரு, இல்லை ஒரு பெரிய பணக்கார ஆள் ரோட்டில் பிச்சை எடுத்தால் என்ன சொல்லுவாங்க, ஒரு பெரிய பணக்காரன் ஒரு அரசர் ரோட்டில் பிச்சை எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லுவாங்களேன்னு சொல்லிட்டு பிம்பிசாரர் வந்து சொல்கிறார். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, எப்போவுமே மனிதர்கள் வந்து மக் பிறருடைய கஷ்டத்தை பார்த்து வருத்தப்படுறதே கிடையாது. அந்த கஷ்டத்தால் தன்னுடைய பேர் கெட்டு போயிடுமோ, தங்களுடைய நிலை குறைஞ்சிடுமோன்னு சொல்லிட்டு தான் பிறரை நினைச்சி வருத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி புத்தர் சொல்கிறாரு. அதாவது அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம கஷ்டப்படுறதை பார்த்து ஒருத்தர் வந்து வருத்தப்பட்டாலோ, ஐயோ இவர் கஷ்டப்படுறாருன்னு நினைத்தாலோ, அந்த கஷ்டத்தை வந்து அவங்க உண்மையாகவே நம்மளுடைய கஷ்டத்தை நினைத்து தான் அவங்க வந்து கஷ்டப்படுறாங்களா அப்படின்றத வந்து சிந்திக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம கஷ்டப்படுறது மக்க மற்றவருடைய மானத்துக்கும் மரியாதைக்கும் அவமானம் ஏற்படுத்தும் விதத்தில் இருக்கிறதா அப்படின்றத வந்து நம்ம யோசித்தாலே தெரிஞ்சிடும், பிறர் வந்து நமக்காக உண்மையாகவே வருத்தப்படுறாங்களா கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு வந்து புத்தர் வந்து அந்த இதுக்கு அர்த்தம் சொல்றாரு. ஸோ நான் வந்து கஷ்டப்படுறதை பார்த்து உனக்கு வந்து வருத்தம் கிடையாது, ஆனால் உன்னுடைய மதிப்பு மரியாதை ராஜவம்சத்துடைய மதிப்புக்கு மரியாதை குறைஞ்சிடுன்ற காரணத்தால தான் நீ என்னை இது மாதிரி சொல்கிற, ஆனால் நான் என்னுடைய நிலையை விட்டு போக மாட்டேன், நான் ஒன்றை ஊரை விட்டு நான் வெளியில் போயிடுறேன்னு சொல்லிட்டு புத்தர் வந்து அந்த பண்டவ மலையை விட்டு அவர் வெளியில் போயிறார்.
அதுக்கப்புறம் அவர் வந்து தவங்கள் பல விதங்கள்லாம் பண்ணி ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்து அவர் வந்துடுறாரு. வந்துட்டு என்ன பண்ணுறாரு, அவருக்கு புத்த பிக்குகள், அதாவது அவருக்கு சீடர்கள் நிறையா உருவாயிடுறாங்க. இந்த புத்த பிக்குகள்லாம் என்ன பண்ணுறாங்க, நிறையா குகைகள், மலைகள் இது மாதிரி இடத்துலலாம் போய் தங்குறாங்க. அப்படி தங்கும்போது அந்த மலை குகைக்கு என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னா பண்டவ மலைன்னு பேர் வைக்கிறாங்க. ஏன் பேர் வைக்கிறாங்கன்னா, புத்தர் வந்து முதல் முதலில் தங்கிய மலை பண்டவ மலை. ஸோ அதனால் அதை வந்து பண்டவ மலை அப்படின்னு வந்து பேர் வைக்கிறாங்க. அதாவது புத்தர் வந்து புத்தர் ஆவதற்கு முன்னாடி வீட்டை விட்டு வெளியில் வரும்போது சித்தார்த்தராக இருந்து துறவரம் பூண்டு முதல் முதலில் தங்கிய மலை என்பதை வந்து தெளிவுபடுத்தும் விதத்தில், இந்த உலகத்துக்கு உணர்த்தும் விதத்தில் வந்து அதுக்கு மரியாதை கொடுக்கும் விதத்தில் வந்து அவங்க வந்து அந்த அவங்க எங்கெங்கே தங்கியிருக்காங்களோ அந்த இடத்துலலாம் பண்டவ மலை அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இது என்ன ஆயிடுதுன்னா, நாலா வட்டத்தில் புத்த மதம் வந்து வீழ்ச்சி அடையுது. அதுக்கப்புறம் சமண மதம் வருது. சமண மதமும் வீழ்ச்சி அடையுது. சமண மதம் வீழ்ச்சி அடைஞ்ச பிறகு இந்து மதம் வருது. இந்து மதம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பண்டவ மலையை வந்து பஞ்ச பாண்டவர் மலையாக மாற்றிட்டாங்க. ஏன் மாற்றிட்டாங்க அப்படின்னா, பண்டவ மலை அப்படின்னு சொன்னால் புத்தருடைய வரலாற்றை குறிக்கக்கூடிய நிலையில் இருந்துவிடும் என்ற காரணத்தால் அதை வந்து பஞ்ச பாண்டவர் மலைன்னு மாற்றிட்டோம் அப்படின்னா இந்துக்களுடைய ஒரு குறிப்பிட்ட நிலையை சொல்லக்கூடிய நிலையில் வந்துவிடும் என்ற காரணத்தால் அதை வந்து பஞ்ச பாண்டவர் மலைன்னு சொல்லிடுறாங்க. அதாவது பஞ்ச பாண்டவர்கள் துற இது காட்டுக்கு வனவாசம் வந்தப்போ தங்கின இடம் அப்படின்ற காரணத்தால் அதை பஞ்ச பாண்டவர் மலை அப்படின்னு மாத்திட்டாங்க. ஸோ இதில் வந்து அஞ்சு இது இருக்கிற காரணத்தால் பஞ்ச பாண்டவர் மலை அப்படின்னு வந்து பொதுவாக சொல்லிடுறாங்க. ஆனால் இது பஞ்ச பாண்டவர் மலைன்னு சொல்லக்கூடாது. சப்போஸ் இது புத்தருடைய ஆட்கள் தங்கியிருந்தாலும் புத்தர்கள் தங்கியிருந்தனால பண்டவ மலை தான் பஞ்ச பாண்டவர் மலையாக தான் இருக்குது. இப்போ உலகத்தில் எந்த ஒரு இடத்த நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பஞ்ச பாண்டவர் மலை, பஞ்ச பாண்டவர் குகை எங்கே சொல்கிறாங்களோ அதெல்லாம் வந்து பண்டவ மலையாக இருந்து தான் பஞ்ச பாண்டவர் மலையாக மாறிச்சு. ஸோ இதை வந்து அஞ்சு கூடுகள் இருக்குது, அஞ்சு கூடுகளில் அஞ்சு கஞ்சவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அடுத்து வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா தோரணம். இந்த தோரணம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மகர தோரண அமைப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுதான். இதை சில பேர் என்ன சொல்கிறாங்க, திருவாசி அப்படின்னும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு தூணுக்கும் இன்னொரு தூணுக்கும் இடையே உள்ள இடைவெளி வந்து திறப்புகள், அதாவது அங்கணங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து முதல் வரிசை தூண். இதனுடைய முகப்பு தெற்கு நோக்கி இருக்கக்கூடியதுடைய தன்மைகள், சிறப்புகள். இப்போ இந்த குடைவரை கோயிலை உள்ளே போய் பார்த்து அதில் என்னென்ன இருக்குன்னு சிறப்புகள்ன்றதை பார்ப்போம்.
தளவானூர் குடைவரை கோயிலில் உட்புறம் இருக்கிறோம் இப்போ நம்ம. இதில் என்ன அப்படின்னா மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய கருவறை இது வந்து கிழக்கு நோக்கி இருக்குது. இதுதான் கருவறை. இந்த கருவறையினுடைய இரண்டு பக்கங்களும் துவாரபாலகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற்காவலர்கள் இருக்கிறாங்க இங்கே. சரி, இவங்க எப்படி வாயிற்காவலர்கள்? நம்ம பொதுவாக பார்த்தோம், வெளியில் இருக்கக்கூடியது வந்து குடைவரை காவலர்கள் அப்படின்னு பார்த்தோம். ஏன் அது குடைவரை காவலர்கள்னா அவங்க குடைவரை காதல் காத்து நிற்கிறாங்க. இவங்க இவங்க என்னன்னா கருவறையினுடைய வாயில்ல இருக்கிறாங்க இவங்க. ஸோ இவங்க கருவறையினுடைய வாயில்ல இருக்கிறனால துவார பாலகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற்காவலர்கள் இவங்க ரெண்டு பேர். இப்போ இதை பார்ப்போம். இது வந்து கோட்டம். அதே பொதுவாக சொன்ன மாதிரி கோட்டத்தில் இருக்குது, புடைப்பு சிற்பமாக இருக்குது, திரிபங்க நிலையில் இருக்குது. இது இன்னும் நம்ம தெளிவாக அழகாக பார்த்தோன்னா கிட்டேருந்து பார்க்குற மாதிரியே இருக்கும். இதான் கோட்டம். குறிப்பிட்ட எல்லை கொண்ட இடம். குறிப்பிட்ட எல்லை இருக்கா? உட்புறம் குழிந்து இருக்கும் இடம். உட்புறம் குழிந்து இருக்கா? நான்கு பக்கமும் சுவரால் சூழப்பட்ட இடம் இருக்கா? ஸோ இது வந்து கோட்டம். கோட்டத்தில் இது வந்து புடைப்பு சிற்பமாக இருக்குது. நம்ம பொதுவாக பார்த்தோம் முழு உருவ சிற்பம், புடைப்பு சிற்பம். முழு உருவ சிற்பம் அப்படின்னா உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் முழு உருவ சிற்பம். உருவத்தின் முன்பகுதி மட்டும் தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் அது புடைப்பு சிற்பம். இது இருக்கா? இதனுடைய முன்பகுதி மட்டும் தெரியுதா? அதனால இது வந்து புடைப்பு சிற்பம். சரி, இது வந்து திரிபங்க நிலையில இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சமபங்க நிலை, திரிபங்க நிலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நிலைகள் இருக்குது. சமபங்க நிலைனா இந்த ரெண்டு காலம் நேராக இருந்தா சமபங்க நிலை. திரிபங்க நிலை அப்படின்னா இந்த ஒரு கால் வந்து நேராகவும் ஒரு கால் வந்து சாய்ந்த நிலையிலும் இருந்தால் வந்து திரிபங்க நிலை. அது மட்டும் கிடையாது, திரிபங்கம்னா திரி மூணு, பங்கம்னா மாறுபட்டு நிற்பது, கெட்டு போகிறது கிடையாது. ஸோ எப்படி மாறுபட்டு நினைக்குதுன்னா இப்போ ஒன்றா இது ரெண்டா இது மூன்று, மூன்று நிலைகளில் வந்து இது வந்து மாறுபட்டு நிற்குது. இது வந்து திரிபங்க நிலை சிற்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா கைகளில் கை வலை இருக்கா, தோள்களில் தோள் வலை இருக்கா, மார்பில் முப்புரை நூல் இருக்கா, இடையில் உத்தரபந்தம். ஸோ இந்த அமைப்பை கொண்டு துவார பாலகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாயிற்காவலர் இருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் அந்த வாயிற்காவலர்கள் இருக்காங்க. உள்ள வந்து கருவறைக்குள்ளே இருக்கிறது வந்து சிவன், சிவலிங்கம் வந்து இருக்கு. ஆனால் இது வந்து தாய்ப்பாறையிலேயே செதுக்கப்பட்ட சிவலிங்கம் வந்து இது கிடையாது. ஏன் தாய்ப்பாறையிலேயே செதுக்கப்பட்ட சிவலிங்கம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்கன்னா, இப்போ தாய்ப்பாறையிலேயே அப்படின்னா இதான் குடைவரை கோயில் அப்படின்னா இந்த குடைவரை கோயில் இருக்கக்கூடிய பாறையையே செதுக்கி உள்ளே கொண்டு போய் உருவாக்கப்பட்டது அப்படின்னா மட்டும்தான் இது தாய்ப்பாறையிலேயே உருவாக்கப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து இது தாய்ப்பாறையில வந்து செதுக்கப்பட்ட அந்த இது கிடையாது. வெளியில இருந்து கொண்டு வந்து உள்ளே வச்சிருக்கக்கூடிய சிவன். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா இது வந்து முன்றில் சொல்கிறாங்க. அதாவது வந்து மண்டபம். இதான் மண்டபம். மண்டபத்தில் வந்து ரெண்டு தூண், ரெண்டுமே வந்து முழு தூண் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஏன் வந்து வெளியிலேருந்து சிற்பத்தை வந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க, சிலை சிவன் சிலை இல்லையா, வேற வந்து என்ன ஆச்சு அப்படின்னு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கோயிலை வந்து முதலாம் மகேந்திரவர்மன் வந்து கட்டியிருக்கார். முதலாம் மகேந்திரவர்மன் வந்து முதல்ல வந்து சமண சமயத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து சைவ சமயத்துக்கு வந்து மாறார். அவர் சமண சமயத்தில் இருக்கும்போது சமண சமயம் சம்மந்தப்பட்ட சிலை உள்ளே இருந்திருக்கு. அவர் சைவ சமயத்துக்கு மாறணும்னா அதை உடச்சி வெளியிலே எடுத்துட்டாங்க. இப்போ திருப்பாதிரி புலியூர் அப்படின்ற ஊர், அந்த ஊர் முன்னாடி வந்து பாடலிபுரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதில் வந்து சமண மடம் வந்து இருந்தது. அது ஒரு புகழ்பெற்ற சமண மடம். அது அந்த மதத்தில் வந்து தர்மசேனர் என்றவர் வந்து கல்வி வந்து கற்றார். என்னென்ன கற்றாருன்னா மந்திரம், யந்திரம், தந்திரம், மணி, மந்திரம், ஔஷதம் என்ற பல்வேறு கலைகளை வந்து அவர் வந்து கல்வியாக கற்றார். அப்படி நிறைய விஷயங்களை வந்து அந்த இடத்துல த சமண மடத்தில் தான் அவர் வந்து கற்றுக்கிட்டார். அப்படி கற்றுக்கிட்டு என்ன ஆகிறார் அப்படின்னா கொஞ்ச காலத்தில் அந்த சமண மடத்திலேயே வந்து அவர் வந்து தலைவராக உருவாகி தலைவராக மாறிடுறார். அப்போ தலைவரான பிறகு கொஞ்ச காலத்தில் என்ன பண்ணுறாரு, அந்த சமண மடத்தை விட்டு வெளியில் வந்துடுறார். சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு மாறுறார். அப்போது தர்மசேனர் அப்படின்றவர் வந்து திருநாவுக்கரசர்ன்ற பேருக்கு மாறிடுறார். அதுதான் அப்பர். சைவ சமய குறவர்கள் நாலு சொல்லுவாங்க, அப்பர், சுந்தர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் அப்படின்னு. அதில் வந்து திருநாவுக்கரசர் தான் வந்து தர்மசேனர். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன் முதலாம் மகேந்திரவர்மன் என்ன பண்றாரு, சமண சமயத்துல இருக்கார் அவர். அவரை வந்து சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு வந்து மாத்துறார். மாத்திட்டு என்ன பண்றாரு அப்படின்னா அவருடைய இவருடைய வழிகாட்டுதல் படி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் கல்வி கற்றார்ல அந்த திருப்பாதிரி புலியூர், அந்த மடத்தை ஃபுல்லாக இடித்து ஒரு கல் இல்லாமல் முழுசாக அழித்து அந்த கல்லை எடுத்து கொண்டு போய் திருவதிகை அப்படின்ற ஒரு இடத்துல குணதர வீச்சுரம் என்ற ஒரு சிவன் கோயிலை வந்து கட்டுறார். ஸோ அவர் வந்து சமண மடத்தை வந்து அழித்து இன்னொரு இடத்துல சிவன் கோயில் கட்டுறார். அதாவது சமண சமயத்தை அழித்து சைவ சமயம் என்று சொல்லப்படக்கூடிய இந்து மதத்தை வந்து உருவாக்குறார். இதனுடைய கதைகள் எல்லாமே வந்து எதில் இருக்குது அப்படின்னா இதனுடைய வரலாற்று குறிப்பு பெரிய புராணத்தில் வந்து இருக்குது. இது பெரிய புராணத்தில் இருக்கக்கூடிய இத்தகைய கருத்தை வந்து வரலாற்று ஆய்வாளர் மயிலை சீன வேங்கடசாமின்றவர் வந்து சமணமும் தமிழும் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் வந்து இதை பற்றி வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. அதில் இன்னும் தெளிவாக சொல்றாரு என்னன்னா, முதலாம் மகேந்திரவர்மன் ஆறாம் நூற்றாண்டுல வந்து சமண மதத்துக்கு கோயிலை கட்டுறாரு. கிபி ஏழு எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டுல வந்து சமண மதம், பௌத்த மதம், இந்து மதத்துக்கு இடையே வந்து இந்த மத போதல்கள் நடக்குது. இதன் விஷயமா என்ன ஆயிடுது அப்படின்னா, இந்து மதம் உச்சத்துக்கு வந்தனால பௌத்த மதம் சமண மதத்தை அழிக்கப்படுது. ஸோ அதனால இவர் ஆறாம் நூற்றாண்டுல சமண மதம் சம்மந்தப்பட்ட கோயில்கள்லாம் முதலாம் மகேந்திரவர்மன் கட்டுறாரு. ஏழு எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டுல அவர் வந்து உச்சத்துக்கு போகும்போது சைவ சமயத்துக்கு மாறி எல்லா சிலைகளையும் வந்து அழிச்சிறாரு. ஸோ கருவறையில் அவர் வந்து இந்த கோயிலை கட்டும்போது சமண மதத்தில் இருக்காரு. அவர் வந்து ஏழு எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டுல பிரச்சனை வரும்போது அவர் வந்து சைவ சமயத்துக்கு மாறும்போது உள்ளே இருக்கிற சிற்பத்தை எடுத்து உள்ளே கொண்டு போய் அதை வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த நிலை தான் வந்து முதலாம் மகேந்திரவர்மன் கட்டக்கூடிய அனைத்து குடைவரை கோயில்களையும் சிற்பங்கள் சிதைந்து போய் இருப்பதற்கும், அதில் வந்து சிற்பங்கள் இல்லாமல் இருக்கிறதற்கும், கருவறையில் வந்து சிலைகள் இல்லாமல் இருப்பதற்கும் இது வந்து தான் காரணன்றதை வந்து நம்ம மனசில் நினச்சிப்போம். இது வந்து வரலாற்றில் தெளிவாக குறிப்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதை நம்ம அனைவருமே உணர்ந்து கொள்வோம். இப்போ குடைவரை கோயிலுடைய கிழக்கு பக்கத்தில் வந்து நம்ம இருக்கோம். ஸோ மேற்கு பக்கத்தில் பார்த்த மாதிரி இப்போ கிழக்கு பக்கத்தில் பார்த்தோன்னா ஒரு கோட்டம் இருக்கும். கோட்டத்தில் வந்து புடைப்பு சிற்பம் இருக்கும். சிற்பம் வந்து திரிபங்க நிலைகளில் இருக்கும். திரிபங்க நிலையில் இருக்கிற மட்டும் இல்லாமல் கைகளில் கைவளை, தோள்களில் தோள்வளை, மார்பில் முப்புரி நூல், இடையில் உத்தரபந்தம் இருக்கும். அந்த சிற்பத்துக்கும் இதுக்கும் ஒரே ஒரு வேறுபாடு மட்டும்தான். என்னென்னா ஒரே ஒரு ஆயுதம் வந்து இதில் வந்து கையில் வந்து வச்சுருப்பாங்க. இந்த தளவானூர் குடைவரை கோயிலில் உள்ள பல்வேறு சிறப்புகளை பார்த்தோம். சில முக்கியமான சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பாத பந்த தாங்குதளம் கொண்ட முதல் குடைவரை கோயில் இந்த குடைவரை கோயில் தான். இன்னொன்று, பூமி தேசம் முழுமையாக இருக்கக்கூடிய குடைவரை கோயில் இந்த குடைவரை கோயில். மகர தோரண அமைப்பு கொண்ட முதல் குடைவரை கோயில் இந்த குடைவரை கோயில் தான். முன்றில் கொண்ட முதல் குடைவரை கோயில் இந்த குடைவரை கோயில். அதாவது முன்றில் அப்படின்னா அந்த கருவறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மண்டபம் தான் முன்றில் சொல்லுவாங்க. ஸோ அந்த முன்றில் இருக்கக்கூடிய முதல் குடைவரை கோயில் இதுதான். ஸோ தளவானூர் குடைவரை கோயிலில் முக்கியமான சிறப்புகள் இந்த சிறப்புகள் தான். ஸோ நம்ம வந்து தலைவான தளவானூர் குடைவரை கோயிலில் இருந்து பல்வேறு சிறப்புகளை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த குடைவரை கோயிலை வந்து நமக்கு வந்து காட்சிப்படுத்துவதற்கும் அதை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் நமக்கு வந்து பெருந்துணையாக உதவியாக இருந்தவர்கள் திரு சையத் ரியாஸ், வெங்கட சுப்பிரமணி, குமரன் ஆகிய அனைவருக்கும் நம்ம வந்து நம்மளுடைய இன்ஃபினிட்டி சேனல் வழியாக என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.